வணக்கம். எம்பெருமான் முருகப்பெருமான் அருளாலே இது உங்கள் AATHIK KADAVUL YouTube channel. இன்று பரவலாக நாம் காணும் ஒரு அற்புதம், அதிசயம் என்று வியந்து போகும் அளவிற்கு ஒவ்வொரு நாளும் முருகக் கடவுளை வணங்குபவர்களின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டு போவதை உங்களால் காண முடியும். ஏன் அப்படி என்ன அந்த கந்தனிடம் இருக்கிறது? நீங்கள் எண்ணியதை எல்லாம் தரக்கூடிய ஆற்றல் மிக்க சக்தியாக முருகப்பெருமான் இருக்கிறார் என்றால் அது மிகையாகாது. அந்த அற்புத கடவுளின் அபரிதமான சக்தியை, பலன்களை இன்றும் பலர் கண்கூடாக அனுபவித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வேல்மாறலை படித்தால்தான் அல்லது திருப்புகழை பாடினால்தான் பலன் கிடைக்குமா என்று எண்ணம் பலருக்கும் இருக்கிறது. எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, ஆனால் என்னால் வேல்மாறலை திருப்புகழை படிக்க முடியாது, என்னால் முருகனை நினச்சி வேலுக்கு பூஜை செய்ய முடியாது, இப்படி முடியவில்லை என்று நினைப்பவர்கள் அனைவருக்கும் மிக எளிமையாக கந்த கடவுளின் அருளை பெறுவதற்கான ஒரு சிறிய பாடலை நமக்கெல்லாம் நக்கீரர் அவர்கள் தந்திருக்கிறார். ஆம், முருகனின் திருவருளை பெற எளிமையான ஒரு வழி உண்டு. திருமுருகாற்றுப்படை என்னும் புத்தகத்தில் தெய்வ புலவர் என்று புகழப்படும் சிவபெருமானும் முருகப்பெருமானும் கூட அழகு தமிழில் பாடி கேட்கப்பட்ட ஒரு வரலாற்று புலவர்தான் நக்கீரர் அவர்கள். மிக எளிமையாக முருகப்பெருமானின் அருளை பெற ஒரு வழிகாட்டியை கூறியிருக்கிறார். முருகனின் மனம் மகிழ, அவன் சிந்தை குளிர, முருகனின் திருமுகத்தை மனக்கண்ணில் கொண்டு மனம் உருகி முருகனை வேண்டி முழுவதுமாக சரணடைந்து மனம் விட்டு முருகா கந்தா என ஒரு முறை அழைத்தால் போதும், ஓடி வந்து அருள் புரிவான் அந்த வேலவன் என்று தன்னுடைய பாடலின் மூலமாக நக்கீரர் நமக்கு அருளிச் சென்றிருக்கிறார். அந்த திருமுருகாற்றுப்படை புத்தகத்தில் அவர் கூறியிருக்கும் பாடல்: அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமதில் அஞ்சேல் வேல் தோன்றும், நெஞ்சில் ஒருக்கால் நினைக்கில் இருக்காலும் தோன்றும் முருகா என கூறுவோர் முன்னே அப்படிங்கிற அந்த பாடலை நக்கீரர் அவர்களுக்கு நமக்கு அருளி சென்றிருக்கிறார். வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்கள், பிரச்சனைகளை கண்டு கலங்கி பயந்து துடித்து நிற்கும்போது என்னை காப்பாற்ற, எனக்கு கை கொடுக்க, என்னை துன்பத்திலிருந்து மீட்க யாருமே இல்லையா என்று வேதனைப்படும்போது ஆறுமுகக் கடவுள் காட்சி தந்துடுவார். மனதார உருகி ஒரே ஒரு முறை முருகா என கூப்பிட்டால் நான் இருக்கிறேன், எதற்கும் கலங்காதே, கவலைப்படாதே என சொல்லி கையில் இருக்கும் வேல் தோன்றும், நம்மை காக்கும், ஓடி வரும் என அந்த பாடல் வரிகள் மூலமாக நக்கீரர் நமக்கு உணர்த்துகிறார். இது பலரது வாழ்க்கையிலும் உண்மையாக நடந்துள்ளது என்று உரைக்கிறார்கள். முருகா முருகா என சொல்ல சொல்ல கர்ம வினைகள் அகலும். அப்படி நமது கர்ம வினைகள் குறையும் போது நம் மனமுருகி முருகனை அழைத்தால் கூப்பிட்ட குரலுக்கு முருகன் ஓடி வந்து நிற்பார். அதனையே அவரை கலியுகக் கடவுளாக பக்தர்கள் மனம் மகிழ்ந்து கொண்டாடி வருகின்றனர். கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், வேல்மாறல் என எதுவும் சொல்லவே முடியாதவர்கள் இந்த ஒரே ஒரு பாடலை சொல்லி வந்தாலே போதும், அவர்கள் இல்லத்தில் முருகன் குடிகொள்ள துவங்கிவிடுவான். கந்தனின் அருள் நிச்சயம் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். நன்றி.